கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா? தமிழக முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? எங்கள் குரல் கேட்கலையா? அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. சமூக நீதி முதல்வரே, சமூக நீதி முதல்வரே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. ஊராட்சி செயலாளர் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், ஊராட்சி செயலாளர் டேங்க் ஆபரேட்டர் சங்கம், ஊராட்சி டேங்க் செயலாளர் டேங்க் ஆபரேட்டர் சங்கம், ஊராட்சி செயலாளர் தூய்மைகாவலர் சங்கம், ஊராட்சி செயலாளர் தூய்மைகாவலர் சங்கம், ஊராட்சி செயலாளர் தூய்மை பணியாளர் சங்கம், ஊராட்சி செயலாளர் தூய்மை பணியாளர் சங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார். டேங்க் ஆபரேட்டர் தூய்மை பணியாளர், டேங்க் ஆபரேட்டர் தூய்மை பணியாளர், டேங்க் ஆபரேட்டர் தூய்மை காவலர். நாற்பது ஆண்டு கோரிக்கை, நாற்பது ஆண்டு கோரிக்கை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. சமூக நீதி முதல்வரே, சமூக நீதி முதல்வரே, சமத்துவ முதல்வரே, சமத்துவ முதல்வரே, நியாயமா, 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 நியாயமா? கொரோனா பெருந்தொற்றில், கொரோனா பெருந்தொற்றில் நாட்டையும் மக்களையும், நாட்டையும் மக்களையும் பாதுகாத்த ஊராட்சி செயலர், பாதுகாத்த ஊராட்சி செயலர், பாதுகாத்த டேங்க் ஆபரேட்டர், பாதுகாத்த டேங்க் ஆபரேட்டர், தூய்மை பணியாளர் தூய்மை காவலர், தூய்மை பணியாளர் தூய்மை காவலர், நிறைவேற்றாமல், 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 நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது நியாயமா? ஏமாற்றுவது நியாயமா?
சமூக நீதி முதல்வரே, சமூக நீதி முதல்வரே, சமத்துவ முதல்வரே, சமத்துவ முதல்வரே, நியாயம் கேட்டு காத்திருப்பு, நீதி கேட்டு காத்திருப்பு, நீதி கேட்டு காத்திருப்பு. ஊராட்சி செயலாளர்களாக இருக்கின்ற, ஊராட்சி செயலாளர்களாக இருக்கின்ற காத்திருப்பு முழக்கம் இது, காத்திருப்பு முழக்கம் இது.
ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், போக்ஸ் கூட்டமைப்பு. தமிழகத்தில் கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக அவர்கள் கிராம ஊராட்சிகளில் வெறும் நான்காயிரம் சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றார்கள். அவர்களை காலமுறை ஊதியத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் பணி ஓய்வு பெற்று செல்லும் பொழுது பணிக்கொடை ரூபாய் ஐந்து லட்சம், ஓய்வூதியம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். தவிர கிராம ஊராட்சிகளில் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது மாத ஊதியம், இந்த காலகட்டத்திலும் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மாத ஊதியத்தில் பணியாற்றி வருகின்ற நம்முடைய ஓஹெச்டி ஆபரேட்டர்களை உடனடியாக கணக்கெடுத்து அவர்களை பணி வரன்முறை செய்து காலமுறை ஊதிய திட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். தூய்மை காவலர்கள் இன்றைக்கு அறுபதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். மிக சொற்ப ஊதியத்தில் ஐயாயிரம் ரூபாய் ஊதியத்தில் பிபிஆர்சி மூலம் மாத ஊதியத்தை வாங்கி வருகிறார்கள். அந்த வழங்கக்கூடிய ஊதியம் ரூபாய் சொற்பமாக இருந்தாலும் அந்த தொகையை பிபிஆர்சி மூலம் வழங்குவதன் மூலம் அவர்கள் பிரதி பிரதி மாதம் ஒன்றாம் தேதி ஊதியம் வாங்குவதில்லை. எனவே அவருடைய மாத ஊதியத்தை ரூபாய் பதினைந்தாயிரமாக உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும். அதையும் ஊராட்சிகளை வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணிப்பதிவுகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடித்த தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு மாநிலம் எங்கும் காலமுறை ஊதியத்தில் ஈர்த்துக் கொள்ளப்படாமல் இருக்கிறார்கள். உடனடியாக அவர் அதை ஈர்த்துக் கொள்ளப்பட வேண்டும். அவர்களை சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியத்திற்கு மாற்ற வேண்டும். மற்றும் இங்கே பல்லாயிரம் பணியாளர்கள் பல்வேறு மீளா துயரில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கனிவான கோரிக்கையை தமிழக அரசு கூர்ந்து கவனித்து கேட்டு அரசாணையை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறோம் தொடர்ச்சியாக. ஆனால் தமிழக அரசு இதில் கொஞ்சம் கூட கருணை காட்டாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவை அந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள், இன்றைக்கு மூணரை ஆண்டுகள் முடிந்துவிட்ட பிறகும் தேர்தல் அறிக்கையை நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு ஒரு நிலையான ஒரு ஊதியத்தை எட்டவில்லை. எனவே இந்த தொடர் முழக்க போராட்டம் இன்றைக்கு தருமபுரியில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக ஒன்றரை லட்சம் பணியாளர்கள் திரட்டி தலைமைச் செயலகத்திற்கு பேரணியாக சென்று எங்களுடைய கோரிக்கையை போராட்ட வடிவிலே முன்வைப்பது என்று இன்றைக்கு டிஎன்ஜிஓடிஎஸ் மாநில தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதை விரைவில் தேதியை முடிவு செய்து நாங்கள் ஒன்றரை லட்சம் பணியாளர்கள் சென்னை சென்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை கோட்டையில் சமர்ப்பிக்க உள்ள தமிழக முதல்வர் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் பணியாற்றுகின்ற அந்த பணியாளர்களுக்கு பிரதி மாதம் ஐயாயிரம் வீதம் மூன்று மாதங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று அறிவித்தார்கள். மருத்துவத்துறை, வருவாய்த்துறை என்று பல்துறை அலுவலர்களுக்கு அந்த தொகை விடுவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் கொரோனாவே முடிஞ்சு அந்த கொரோனாவே எங்க இருக்குன்னு இப்ப தெரியல. ஆனால் எங்களுக்கு அறிவித்த கடைநிலை பணியாளருக்கு அறிவித்த அந்த பதினைந்தாயிரம் என்பது இன்று வரை வழங்கப்படவில்லை. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக கொரோனா ஊக்கத்தொகை ரூபாய் பதினைந்தாயிரம், அதற்கு இவ்வளவு நாள் நாங்கள் காத்திருந்ததற்காக ஒரு பத்தாயிரம் சேர்த்து ஆக மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என அறிவித்துக் கொள்கிறேன்.